மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Fengal புயல் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் நள்ளிரவு முதல் விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறது. இத்தகைய சூழலில்தான் தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயலின் வேகம் அதிகரித்துள்ளது. முன்னதாக மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த புயல் தற்போது 12 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. அதே சமயம் ஃபெஞ்சல் இன்று இரவு அல்லது நாளை காலை கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அதன்படி மாமல்லபுரம், காரைக்கால் இடையே ஃபெஞ்சல் புயல் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் சென்னை எழிலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். மழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள ஆட்சியர்களுடன் காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். அதோடு அங்குள்ள கள நிலவரங்களை கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது அமைச்சர்கள் KKSSR Ramachandran, KN Nehru, தலைமைச் செயலாளர் முருகானந்தம், முதன்மை செயலாளர் அமுதா, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் உள்ளிட்ட உயரதிகாரிகள் உடனிருந்தனர். இதனையடுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். அப்போது அவர், தொடர்ந்து 2-3 நாட்களாக மழை பெய்யும் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதனையடுத்து தமிழ்நாடு அரசு இது குறித்து தொடர்ந்து ஆய்வு நடத்தியது. இது தொடர்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. நேற்று இரவு கடுமையான மழை பெய்து இருக்கிறது. தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. இன்று இரவு கரையை கடக்கும் என்று செய்தி வந்திருக்கிறது. இந்த நிலையில் மாநில அவசர கட்டுப்பாட்டு மையத்தில் சென்னை மாநகர ஆணையர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்ட ஆட்சித் தலைவர்களை தொடர்பு கொண்டு அங்கு உள்ள நிலவரங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். நிவாரணப் பணிகள் எந்த அளவிற்கு உள்ளது என தெரிந்து கொண்டிருக்கிறோம். நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டு மக்கள் அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இரவு நிச்சயமாக கடும் மழை பெய்யும் காரணத்தால் முழுமையான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மற்ற மாவட்டங்களில் அமைச்சர்கள் அந்த மாவட்டத்திற்கு உரிய பொறுப்பு அமைச்சர்கள் நிவாரணப் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது என தெரிவித்தார்.
தொடர்ந்து 2-3 நாட்களாக மழை பெய்யும் என்று எச்சரிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு அரசாங்கம் அது குறித்து தொடர்ந்து ஆய்வு நடத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா முயற்சிகளும் ஈடுபட்டிருக்கிறோம். அது உங்களுக்கு நல்லா தெரியும். நேற்று இரவு கடுமையான மழை பெய்திருக்கிறது, தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. இன்று இரவு கரையை கடக்கும் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆக இந்த நிலையில் நம்முடைய கண்ட்ரோல் ரூமிலே வந்து நாங்கள் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு ஆகிய ஆட்சித்தலைவர்களோடு தொடர்பு கொண்டு அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். நிவாரணப் பணிகள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். கேம்ப் எல்லாம் ஆங்காங்கே அமைக்கப்பட்டு மக்களும் ஓரளவுக்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உணவும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இன்று இரவு நிச்சயமாக கடுமையான மழை பெய்யும் என்கிற காரணத்தால் முழுமையான நிவாரண நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். எனவே இந்த நிலையில் இருக்கிறது.
சார், சென்னை தவிர பிற மாவட்டங்கள்ல நிலைமை
சார், மற்ற மாவட்டங்கள் என்ன சார் ஏற்பாடு பண்ணி?
மற்ற மாவட்ட அங்கங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த பொறுப்புக்குரிய அமைச்சர்களும் அங்கிருந்து அந்த பணிகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை அங்கிருந்து எதுவும் ஆபத்தான செய்திகள் எதுவும் வரவில்லை. எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது என்பது செய்தி.
எவ்வளவு பணியாளர்கள் ஈடுபட்டு இருக்காங்க சார் இந்த பணியில?
சார், சென்னையில என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்
வெள்ள தடுப்பு பணியில எவ்வளவு பணியாளர்கள்
சார், நம்ம இவங்களை பேரிடர் மேலாண்மை துறை கூப்பிட்டுருக்கோமா? இவங்களை கேட்டிருக்கோமா? மற்ற நம்ம சென்ட்ரல் போஸ்ட் ஏதாவது கேட்டு
அரக்கோணம்?
ரெவன்யூ மினிஸ்டர் வருவாய்த்துறை அமைச்சர் வந்து நீட்டாக சொல்லுவார் உங்களுக்கு.
கூப்பிட்டுருக்கோமா? நம்ம அரக்கோணத்துல இருந்து.
சார், சென்னையில என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை
சார் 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 சார், ஏற்கனவே இந்த டி நகர் பகுதிகளில் அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தால தான் வெள்ள நீர் தேங்கிச்சுன்னு குற்றம் சாட்டு இருந்தது.
இப்போ இல்லை, இப்போ இது வரைக்கும் இல்லை.
இப்போ அதெல்லாம் சரி பண்ணிட்டோமா சார்?
சார்? இப்ப
இப்போ வந்து உடனே உடனே வடிஞ்சிக்கிட்டு இருக்கு எல்லாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சென்னைக்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் சார்? இந்த மழை தொடரக்கூடிய பட்சத்தில் சென்னைக்கு என்ன மாதிரியான உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கோம்?
சென்னையில் எங்கே தண்ணி தேங்குமோ அந்த இடத்திற்கு முன்கூட்டியே நாங்கள் அதுக்குரிய நிவாரண நடவடிக்கை ஈடுபட்ட காரணத்தினால இப்போ இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதுதான் எங்கள் செய்தி. அப்படி இருந்தாலும் அதை சமாளித்துக் கொள்வோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.